லெமன் ரைஸ் இல்லாத ஒரு லஞ்ச் பாக்ஸ் அப்படி தாங்க எங்கள் வீட்டில். கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு டைமாவது லெமன் ரைஸ் இருக்கும். ஏன்னா எனக்கும் பிடிக்கும், பசங்களுக்கும் பிடிக்குன்றதுனால. இன்றைக்கி குழம்பு எதுவுமே செய்யலை. லெமன் ரைஸ் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே கருணைக்கிழங்கு வறுவலும் முட்டை ஆம்லேட் போட்டு வச்சுட்டேன். குழி பணியாரம் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சுருந்தேன். அதுக்கு வந்து சட்னி எதுவுமே ரெடி பண்ணல. அதுக்குள்ளே வந்து டைம் ஆயிடுச்சு. நைட்டு வந்து இறால் கிரேவி வந்து செஞ்சுருந்தேன். அது அப்படியே இருந்துச்சு. சரி, அதனால் அதை வச்சு அப்படியே குழி பணியாரம் வந்து கொடுத்துட்டேன். இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இதுதான். அப்படியே லஞ்ச் பாக்ஸும் கடகடன்னு பேக் பண்ணிட்டேன். காலையில் கோலம் போடுற வேலை வேறு கொஞ்சம் இருந்ததுனால கொஞ்சம் அவசர அவசரமாக தான் இன்றைக்கி வேலை நடந்துச்சு. நேற்று போடலை, இன்றைக்கி வந்து அதையும் போட்டுட்டு எப்படியும் 8 மணிக்குள்ளே லஞ்ச் பாக்ஸ் எல்லாமே பேக் பண்ணி முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு லஞ்சை பேக் பண்ணி வச்சுட்டு இதுக்கப்புறம் எடுத்து பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்ப வேண்டியது தான். 8 மணிக்கெல்லாம் எனக்கு வந்து எல்லா வேலைகளையும் முடிச்சிருவேன். அதாவது சமையல் வேலைக்கு மட்டும்தான். மற்ற வேலை எல்லாமே வந்து லேட் ஆகும். ஒரு 11:30 12 மணிக்கிட்ட ஆகும். நான் வந்து லாங் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி ஈவினிங் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். என்னோடய ஒர்க் வந்து காலையில் ஒரு 5 ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் 11:30 12 ஓ கிளாக் வரைக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லி வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.